கர்த்தருக்கு சோத்திரம். ஈரான் இஸ்ரவேல் போர் இப்பொழுதுதான் அமர்ந்து ஓய்ந்திருக்கிறது. இது பதிவு பண்ணுகிற இந்த நாளிலே அது முடிவுக்கு வந்துவிட்டது. ஒருவேளை இது ஒளிபரப்பாகிற நாளிலே மறுபடியும் ஆரம்பிக்கிறதா எனக்கு தெரியாது. ஆனால் ஈரானும் இஸ்ரவேலும் ஒன்றும் அவர்கள் நண்பர்களாக மாறிவிடவில்லை. சண்டை நிறுத்தி இருக்கிறார்கள், அவ்வளவுதான். அவங்களுக்குள்ள இருக்கிற பகை இன்னும் இருக்கதான் செய்யுது. இந்த ஈரானுடைய பழைய பெயர் பெர்சியா. ஒரு 100 வருஷங்களுக்கு முன்பதாக அதனுடைய பெயர் பெர்சியா. Bible ல பெர்சியர் என்று அவர்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. Bible ல இருந்து நம்ம சில விஷயங்களை பெர்சியர்களை பற்றி, ஈரானியர்களை பற்றி பார்க்கிறதுக்கு முன்னால சுருக்கமான ஈரானுடைய வரலாறு நமக்கு தெரியணும். ஈரான் நாடு ஒரு இஸ்லாமிய நாடு. அதற்கு முன்பதாக அது ஒரு பாரசீகம் என்று நாம் தமிழிலே அதை அழைப்பது உண்டு. அந்த பாரசீகம் பெர்சி மதம் என்று அந்த மதத்தை நாம் சொல்லுகிறோம். நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய, நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய பார்சி இனத்தவர்கள் அவர்களெல்லாம் அங்கிருந்து ஓடி வந்தவர்கள் தான். அம்பானி, டாடா இவர்களெல்லாம் அந்த பார்சி இனத்தை சார்ந்தவர்கள். அவர்கள் தீயைத்தான் வணங்குவார்கள். இறந்து விட்டால் இறந்த உடலை பறவைக்கு இரையாக வைத்து விடுவார்கள். புதைக்க மாட்டார்கள், எரிக்க மாட்டார்கள். ஆயிரக்கணக்கில் தான் அவர்கள் மகாராஷ்டிரா, குஜராத் பகுதியிலே பார்சி இனத்தவர் இருக்கிறார்கள். எல்லாம் பெரிய பணக்காரர்களாக இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் இஸ்லாம் மதமானது ஈரானுக்குள்ளே நுழைந்து அந்த நாட்டை கைப்பற்றிய போது அவர்களெல்லாம் ஓடி வந்து இந்தியாவிலே தஞ்சம் புகுந்தார்கள். இந்தியாவிலே இப்ப ஆயிரக்கணக்கில் பார்சி இனத்து மக்கள் இருக்கிறார்கள். அதுதான் ஈரானுடைய பழைய மதம். இப்போது அது முஸ்லீம் நாடாக இருக்கிறது. Bible அவர்களை பெர்சியர் என்று அழைக்கிறது. இந்து பத்திரிகையில ஒரு கட்டுரை வந்திருந்தது சில நாட்களுக்கு முன்பதாக. நேபுகாத்நேச்சாரிலிருந்து ஈரானுக்கும் இஸ்ரவேலுக்கும் பகைன்னு எழுதியிருந்தாங்க. ஆனா உண்மை அது அல்ல. மோசே காலத்திலிருந்தே பகைதான்.
ஈரானியருக்கும் இஸ்ரவேலருக்கும் மோசே காலத்துல இருந்து பகை, இடையில உறவும் ஏற்பட்டுச்சு. இடையில சமாதானமும் உறவும் ஏற்பட்டது உண்டு. அதை சில வரிகளிலே சுருக்கமாக உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். ஆதியாகமம் 13:7 சொல்கிறது, கானான் நாட்டில பெர்சியர் குடியிருந்தார்கள். ஆபிரகாம் காலத்திலே பெர்சியர் குடியிருந்தார்கள். பெர்சியர்கள், ஈரானியர்கள் ஆதியில குடியிருந்தது இப்போ இஸ்ரேல் இருக்கிற இடத்துலதான். அப்ப அதை வச்சு பார்த்தோம்னா, அந்த யார் முதல்ல குடியிருந்தாங்கன்னு வச்சு பார்த்தோம்னா, ஈரான்காரன் தான் முதல்ல இஸ்ரேல்ல குடியிருந்திருக்கான் ஆபிரகாம் காலத்திலே. அதுக்கப்புறம் ஆதியாகமம் 34:30 யாக்கோபுக்கும் அவர்களுக்கும் இருந்த தொடர்பு பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. யாக்கோபு மகள் பிரச்சனையில யாக்கோபினுடைய மகன்கள் ஒரு பட்டணத்தில் இருக்கிற ஆண்களை எல்லாம் கொலை செய்து விடுவார்கள். சுற்றில் இருந்தவர்கள் தான் பெர்சியர்கள் தான், ஈரான்காரங்க தான். இப்போ இன்னைக்கு ஈரான்ல இருக்கிற அந்த இனத்து மக்கள் தான். யாக்கோபு சொல்றான், பெர்சியர் நடுவுல என் வாசனையை கெடுத்துட்டீங்களே, என்ன அவங்க கொன்னுருவாங்களேன்னு சொல்றான். கர்த்தர் அவர்களை மேல் பயங்கரத்தை உண்டாக்கி யாக்கோபை அவர்கள் பின்தொடராதபடி செய்து யாக்கோபை காப்பாற்றுகிறார். யாத்திராகமம் 33:2 பெர்சியரை பத்தி கர்த்தர் சொல்றார், என் தூதனை அனுப்பி அவர்களை கானானை விட்டு துரத்தி கானானை உங்களுக்கு கொடுப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். இப்ப கிட்டத்தட்ட யாக்கோபு காலத்திலிருந்து பகை, 2600 வருஷ பகைன்னு இந்து பத்திரிகை எழுதியது. ஆனா இன்னும் அது கூடுதலா தான். ஏன்னா யாக்கோபு காலத்திலிருந்து பகை. அதே போல எஸ்தர் புஸ்தகத்துல உறவை நாம் பார்க்கிறோம். ஒரு பெர்சிய ராஜா தான் அகாஸ்வேரு ராஜா, ஒரு பெர்சிய ராஜா. அந்த பெர்சிய ராஜாவைத்தான் எஸ்தர் திருமணம் செய்து கொண்டாள். ஆகவே இந்த இடத்துல ஒரு திருமண உறவு ஏற்படுகிறது. நான் அப்படிதான் ஜெபம் பண்ணேன் ஈரான் நாட்டுக்காக. ஆண்டவர், எஸ்தருடைய வாரிசு ஆண்டவரே, எஸ்தருடைய வாரிசுகள் அங்கே இருக்காங்க ஈரான்ல, அதனால அங்க இருக்கிற மக்கள் பாதிக்கப்படக்கூடாது என்றுதான் நான் ஜெபம் பண்ணேன். யுத்தம் நின்னதுல எனக்கு சந்தோஷம். அதனால ஈரான்காரனாலே அவங்கள தப்பா புரிஞ்சுக்கிட்டு அவங்கள வெறுக்க வேண்டாம். அவங்க எஸ்தருடைய வாரிசுகள், எஸ்தருடைய ரத்தம் அங்க கலந்துருக்கு. எஸ்தருடைய கணவன் பெர்சியன் அகாஸ்வேரு, அவன் யூதன் கிடையாது. ஆனால் எஸ்தர் அவள் தேவ ஜனம், ஆபிரகாமினுடைய குமாரத்தி. அதனால எஸ்தருடைய ரத்தம் ஈரானியருடைய உடல்ல ஓடுகிறது. அவர்களுக்காக ஜெபிக்க வேண்டியது நம்முடைய கடமை. மட்டுமல்ல, நெகேமியா எஸ்ரா காலத்துல அந்த தேவ ஆலயம் மறுபடியும் கட்டப்படும் போது அதற்காக உதவி செய்தவன் யார் என்றால் அவனும் ஒரு பெர்சிய அரசன் தான். அந்த கோரேஸ் என்கிற அந்த பெர்சிய அரசன் தான் ஆண்டவரை அறிந்து கொண்டான். எஸ்தருடைய கணவன் கூட ஆண்டவரை அறிந்து கொண்டதாக வேதத்துல குறிப்பில்லை. கோரேஸ் எஸ்தருடைய பேரனாக இருக்க வேண்டும் என்று சரித்திர ஆசிரியர்கள் சிலர் சொல்கிறார்கள். இந்த கோரேஸை குறித்து 150, அவன் பிறக்கிறதுக்கு 150 ஆண்டுகளுக்கு முன்பதாகவே Bible இலே எழுதப்பட்டிருக்கிறது. அவன் தேவாலயத்தை கட்டுவதற்கு பணம் கொடுத்தான், ஆட்களை கொடுத்தான், மரம் கொடுத்தான், அனுமதி கொடுத்தான். எருசலேம் கட்டப்படுவதற்கு நெகேமியாவை அனுப்பி வைத்தான். ஆகவே கோரேஸ் என்கிற ஒரு ஈரான்காரன் தான் தேவ ஆலயத்தை நெகேமியா காலத்துல கட்டுவதற்கு மூல காரணமாக இருந்தவன். ஆகவே ஈரான் மக்களுக்காக நான் ஆண்டவரை துதிக்கிறேன். தானியேல சிங்கக்குழி கெபிக்குள்ள போட்டது அவன் வேண்டுமென்றே போடவில்லை, அவன் சந்தர்ப்பத்தின் சூழ்நிலையின் கைதியாக போட்டான். தரியு ராஜா அவன் அந்த பேரை பெர்சிய ஈரான் இனத்தை மேதிய பெர்சிய வம்சத்தை சார்ந்தவன் தான். சிங்கக்கோவிலிருந்து தூக்கி எடுத்தவன் அந்த மேதிய பெர்சிய வம்சத்தானாகிய தரியுதான். தானியேலை நேசித்தான், தானியேலுக்கு தயவு காட்டினான். சிங்கக்கோவில போட்டது அவனை மீறி நடந்த ஒரு விஷயம். ஆகினால ஈரானுக்கும் இஸ்ரவேலுக்கும் சமாதானம் உண்டாக ஜெபிப்போம். ஈரான் மக்கள் ரட்சிக்கப்பட ஜெபிப்போம். ஆமென்.